நாம் யோசிக்க மாட்டேங்கிறோம். நம்ம வீட்டில் இதே ஒரு பிரச்சனை வந்து நம்ம குழந்தைய யாராவது பேசும்பொழுது நமக்கு எப்படி வலிக்குதோ அதே மாதிரி தானே அவர்கள் வீட்டுக்கும் அவர்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளும் அப்படின்றத நாம் உணர்றதே இல்லைங்க. எப்பயோ மற்றவங்க மேலே பழி போட்டே நம்ம வாழ பழகிட்டோம் இப்போ. ஆனால் அந்த குழந்தைகள் இங்கே இருக்கிறதா அங்கே இருக்கிறதா, குழந்தைகளுக்கு அம்மாவும் தேவை அப்பாவும் தேவை. ஆனால் ஒரு இடத்துல தான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அப்போ அவங்க எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க பாருங்களேன். அவங்க வளர்கிற சூழ்நிலை, ஸ்கூலுக்கு போனால் படிக்கிற இடத்துல, நண்பர்கள் இடத்துல, உறவினர்கள் இடத்துல எவ்வளோ குழந்தைகள் அவமானப்படும். சில குழந்தைகள் அதை தாண்டி வந்துடும். ஆனால் எல்லாராலையும் அதை தாண்ட முடியுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. சில குழந்தைகள் தாண்டி வந்தாலும் அது அவர்களின் மனதில் மிகப்பெரிய வடுவாக பதிஞ்சிரும். அந்த குழந்தைங்க அதை மறக்காது. யாரெல்லாம் சின்ன வயசில் உனக்கு அப்பா இல்லை, உங்கள் அப்பா உங்கள் அம்மா விட்டுட்டு போயிட்டாரு, நீ அம்மா இல்லாத பையன் தானே அப்படின்னு சொல்லி வளர்க்கும் பொழுது அவங்க சின்ன வயசில் அவர்கள் பட்ட அவமானமும் காயமும் எத்தனை வயசானாலும் அது அவங்க மனசில் பதிஞ்சிருது. அப்போது விவாகரத்து செய்யக்கூடிய பெற்றோர்கள் தயவு செய்து யோசிக்கணும்.